நாளைக்கு அது இருக்காது, அது மறைஞ்சு போயிடும். எது ஒண்ணு இல்லையோ அது நாளைக்கு உண்டாயிடும். இப்ப இருக்கிறது மறைஞ்சு போகும், மறைஞ்சு இருக்கிறது மறுபடி வரும். அப்ப இது என்ன ஆகுது? மாயை தானே இது. கண்ணதாசன் பாடவன, முத்தம் என்றும் மோகம் என்றும் சத்தமிட்டு சத்தமிட்டு புத்தி கெட்டு போனதொரு காலம், ரத்தமற்று போன பின்பு ஞானம்னு பேசுவார். இளமையில எதை தேடுகுது? 20 வயசுல பார்த்தா இமயமலையும் பரங்கி மலையா தெரியுது. 60 வயசுல பார்த்தா பரங்கி மலையும் இமயமலையா தெரியுது. மாயை ஒரே மலை தான், அதே சைஸ்ல தான் இருக்கு. இங்கே பார்வை வித்தியாசப்படுகிறது. அப்ப இந்த மாய பிறப்பு, இந்த பிறப்பு எல்லாமே ஒரு மாய பிறப்புன்றார் அவர். இந்த பிறவியில நம்ம பார்த்துக்கிட்டு போற எல்லா